கிழக்கு லண்டன் பகுதியில் இருபத்தாறு வயதுடைய நபர் ஒருவர் மீது கத்திக்குத்து தாக்குதல் நடைபெற்றுள்ளது. அவர் மோசமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இப்பொழுது போலீசார் அந்த பகுதியில் மிக கடுமையான தேடுதல் வேட்டைகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதேவேளையில் யூகேயில் இடம்பெறுகின்ற மிக மோசமான ஒரு பண மோசடி சம்பந்தமாக ஒரு முக்கிய தகவல் கிடைத்திருக்கின்றது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் காத்திருக்கின்றன. வாங்க வீடியோவுக்குள் போகலாம். கிழக்கு லண்டனிலே இருக்கின்ற சவல் ஹீத் என்கின்ற இடத்தில் நேற்று மாலை ஆறு முப்பது மணியளவில் இருபத்தாறு வயதுடைய நபர் ஒருவர் மீது கத்தி குத்து தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. அவர் மீது கத்தியால் குத்தி அவரை நடுவீதியில் தூக்கி எறிந்துவிட்டு போயிருக்கின்றார்கள். அவர் உடனடியாக காப்பாற்றப்பட்டு இப்பொழுது மருத்துவமனையிலே சேர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றார். ஆபத்தான நிலையில் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து அந்த பகுதி முழுவதும் சுற்றி வளைத்த போலீசார் மிக கடுமையான தேடுதல் வேட்டைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அந்த பகுதியால் போய் வந்தவர்கள் கார்கள் போன்றவற்றை மறித்து மிக தீவிரமான தேடுதல் வேட்டையை நடத்தியிருக்கின்றார்கள். இன்று அதிகாலை மூன்று முப்பது மணி வரை இந்த தேடுதல் வேட்டை நடைபெற்றிருக்கின்றது. பொதுவாக எங்களுக்கு தெரியும், லண்டன்ல இதே மாதிரி நிறைய கத்தி குத்து தாக்குதல் சம்பவங்கள் எல்லாம் நடைபெறும். அப்பெல்லாம் வந்து இந்த போலீஸ் தேடுதல் வேட்டை நடத்துறையில போற வார ஆட்கள் எல்லாம் மறிச்சு செக் பண்றது இல்லை. ஆனா நேற்று வந்து வித்தியாசமான முறையில அந்த பகுதியில போய் வந்த ஆட்கள் கார்கள் எல்லாத்தையும் மறிச்சு செக் பண்ணியிருக்கணும். அப்ப போலீஸுக்கு வந்து இப்படி போற வார ஆட்களை மறிச்சு செக் பண்றதுக்கு உரிய ரைட்ஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னு சொன்னா சாதாரணமாக இல்லை. ஆனா அவர்களுக்கு அந்த ரைட்ஸ் கொடுக்கப்பட்டா இருக்குது. அதுல வந்து நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கு. என்னென்னு சொன்னா, யூகே போலீஸ் சட்டத்துல வந்து செக்ஷன் சிக்ஸ்டி, அதாவது செக்ஷன் அறுபது என்று சொல்லி ஒரு சட்டம் இருக்காம். அது ஒரு போலீஸுக்கு கொடுக்கப்படுற ஒரு அதிகாரம், ஒரு ஊரடங்கு சட்டம் என்று சொல்லுவோமே, அப்படி ஒரு அதிகாரம் ஒன்று கொடுக்கப்பட்டா அந்த அதிகாரத்துக்கு பிறகு போலீஸ் வந்து யாரை வேணுமென்றாலும் செக் பண்ணலாம், எவரை வேணுமென்றாலும் செக் பண்ணலாம், சந்தேகத்தின் அடிப்படையில் எவரையும் கைது கூட செய்யலாம் என்று சொல்லி இந்த செக்ஷன் சிக்ஸ்டியில் சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் அதுக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. குறிப்பிட்ட ஒரு ஏரியாவில் குறிப்பிட்ட ஒரு நேர பகுதியில் மட்டும்தான் போலீஸ் வந்து அந்த அதிகாரத்தை பயன்படுத்த முடியும். எனவே சாதாரண நேரங்களில் வந்து போலீஸ் எங்களை மறிக்கவோ எங்களை செக் பண்ணவோ முடியாது. அவர்களுக்கு இந்த செக்ஷன் சிக்ஸ்டி என்று சொல்லி ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டால் அவர்கள் எங்களை செக் பண்ண முடியும். அப்படி ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டு இன்று அதிகாலை மூன்று முப்பது மணி வரை இந்த தேடுதல் வேட்டை நடைபெற்றிருக்கின்றது. இந்த சம்பவம் வழக்கம் போல நடக்கிற சாதாரண கத்தி குத்து சம்பவம் இல்லை என்று சொல்லி அந்த பிரதேச மக்கள் சொல்லினோம். ஏன்னு சொன்னால் போலீஸ் இந்தளவு தேடுதல் வேட்டை நடத்தினதை பார்க்க இதுக்கு பின்னால் வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஆனால் அதற்கான காரணங்களை போலீசார் இன்னமும் அறிவிக்கவில்லை. ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கும் லேபர் கட்சிக்கும் இடையில சண்டையோ சண்டை. நேற்று முன்தினம் தொலைக்காட்சியில நேரடி விவாதத்தில் கலந்து கொண்ட கீர் ஸ்டார்மரும் ரிஷி சுனாக்கும் மாறி மாறி சண்டை பிடிச்சதுல இருந்து நேற்று முழுக்க சமூக வலைத்தளங்கள்ல லேபர் கட்சி மிக தீவிரமான பிரச்சாரத்தை முன்னெடுத்திருந்தது. ஏனென்று சொன்னால் லேபர் கட்சி மேலே வைக்கப்பட்டிருக்கிற பிரதானமான குற்றச்சாட்டு, லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொரு குடும்பமும் ரெண்டாயிரம் பவுண்ட்ஸ் மேலதிகமாக டேக்ஸ் கட்ட வேண்டி வரும் என்று சொல்லி ரிஷி சுனாக் ஒரு பெரிய ஒரு குண்டை தூக்கி போட்டதால நேற்று முழுவதும் ஒரே பரபரப்பு. எல்லா ஊடகங்களையும் வந்து அந்த ரெண்டாயிரம் பவுண்ட்ஸ் கணக்கு எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது, அது உண்மையா பொய்யான்னு சொல்லி ஒரே ஆராய்ச்சி. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் லேபர் கட்சி வந்து தொடர்ந்து தொடர் பிரச்சாரங்களில் ஈடுபட்டது. ரிஷி சுனாக் வந்து பொய் சொல்றார், ரிஷி சுனாக் ஒரு பொய்யர், கன்சர்வேட்டிவ் பார்ட்டி சொல்றது எல்லாமே வந்து பொய் என்று சொல்லி லேபர் கட்சி தொடர் பிரச்சாரங்களில் ஈடுபட்டிருந்தது. அதே நேரம் லேபர் கட்சியினுடைய ஹெய் ஸ்டாமர் வந்து நாங்கள் சர்டன் வரிகளை அதிகரிப்போம் என்று சொன்ன ஒரு வசனத்தை எடுத்து வச்சுக்கொண்டு மற்ற பக்கம் கன்சர்வேட்டிவ் பார்ட்டியும் வந்து அதுக்கு எதிரான பிரச்சாரங்களில் ஈடுபட்டது. வேற வேற இந்த ரெண்டு தரப்புக்கும் இடையிலான இந்த பிரச்சார மோதல் வந்து அதிகரித்து கொண்டே செல்லுது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் லேபர் கட்சி நேற்று ஒரு போஸ்டர் ஒன்று வெளியிட்டது. கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு எதிராக இந்த போஸ்டர் வெளியிடப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இந்த போஸ்டர், இதே மாதிரி ஒரு போஸ்டர் வந்து கடந்த வாரம் வந்து கன்சர்வேட்டிவ் கட்சி வெளியிட்டிருந்தது. அந்த போஸ்டரையும் நான் உங்களோட பகிர்ந்திருந்தேன். நான் அந்த போஸ்டரில் இருக்கிற அந்த பன்றி வந்து சிவப்பு கலரில் இருந்தது, அது லேபர் கட்சியை குறிக்கும். இந்த போஸ்டரில் இருக்கிற பன்றி வந்து நீல கலரில் இருக்குது, இது வந்து டோரி கட்சியை குறிக்கும், அதாவது கன்சர்வேட்டிவ் கட்சியை குறிக்கும். எனவே ரெண்டு தரப்பும் வந்து மாறி மாறி போஸ்டர்ஸ் வெளியிட்டு இப்போ கடும் மோதல்ல இருக்கு. உங்களுக்கு தெரியும், ரிஃபார்ம் யூகே என்று சொல்லி ஒரு கட்சி ஒன்று இருக்குது. அந்த கட்சியினுடைய தலைவர் மேலே ஒரு இருபத்தைந்து வயதுடைய பெண் மில்க் ஷேக் ஊத்தின செய்தியை வந்து நான் நேற்று உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நான் அந்த கட்சி இந்த மில்க் ஷேக் சம்பவத்துக்கு பிறகு, மில்க் ஷேக்கால தாக்குதல் நடத்தப்பட்டாக்கு பிறகு அந்த கட்சியினுடைய செல்வாக்கு வந்து இப்போ அதிகரிச்சிருக்குது. அதாவது வந்து கருத்து கணிப்பில் வந்து குறைவான புள்ளிகளை பெற்று கீழே இருந்த அந்த கட்சியினுடைய செல்வாக்கு வந்து இந்த மில்க் ஷேக் சம்பவத்துக்கு பிறகு அதிகரித்து கிட்டத்தட்ட டோரி கட்சிக்கு ஈக்குவலாக வர்ற கட்டத்தில் இருக்காம். அதாவது டோரி கட்சியிலிருந்து ரெண்டு புள்ளிகள் தான் குறைவாக இருக்குதாம். ஒருவேளை கன்சர்வேட்டிவ் கட்சியை விட இன்னும் நாலைந்து புள்ளிகள் அதிகமாக பெற்றால் லேபர் கட்சி ஆட்சி அமைக்கும் போது ரிஃபார்ம் கட்சி தான் பிரதானமான எதிர்க்கட்சியாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. அப்படியான ஒரு வாய்ப்பும் இருக்குன்னு சொல்லி எதிர்வு கூறப்பட்டிருக்கு. சண்டண்டர் பேங்கில் இருந்து ஒரு முக்கியமான அறிக்கை ஒன்று வந்திருக்குது. அந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், கடந்த ஐந்து மாதங்களில், அதாவது இந்த வருடம் ஜனவரி மாசத்திலிருந்து மே மாத கடைசி வரைக்கும் கடந்த ஐந்து மாதங்களில் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கஸ்டமர்ஸுடைய அக்கௌண்ட்ஸை வந்து தாங்கள் பாதுகாத்திருக்கிறோம் என்று சொல்லி அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கஸ்டமர்ஸுக்கும் என்ன நடந்துன்னு சொன்னால், இவ்வளோ பேரும் ஃபேஸ்புக் மார்க்கெட்டில் வந்து பொருட்கள் வாங்கியிருக்கணுமாம். ஃபேஸ்புக் மார்க்கெட்டில் பொருட்களை வாங்குறேன்னு சொல்லி தங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸை வந்து ஃபேஸ்புக்கில் கொடுத்த உடனே அது வந்து ஸ்கேமர்ஸினுடைய கைகளில் போயிருக்குது. அந்த ஸ்கேமர்ஸினுடைய கைகளில் போயிட்டு அந்த அக்கௌண்ட் வந்து அலர்ட் வந்தோடனே அவ்வளோ பேருடைய அக்கௌண்ட்ஸையும் வந்து தாங்கள் காப்பாற்றி கஸ்டமர்ஸை வந்து சர்வ் பண்ணதாக இந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதையும் தாண்டி நானூற்றி முப்பத்தொன்பது கஸ்டமர்ஸ் வந்து தங்களுடைய பணத்தை இழந்திருக்கிறார்களாம் இந்த ஃபேஸ்புக் மார்க்கெட்டில். இந்த ஃபேஸ்புக் மார்க்கெட்டில் நடக்கிற ஸ்கேம் பற்றி நான் நிறைய வீடியோக்களில் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் ஃபேஸ்புக் மார்க்கெட்டை வந்து நம்பவே முடியாது. அதுக்குன்னு சொல்லி ஒரு கண்ட்ரோல் கிடையாது, அதை கண்காணிக்கிறதுக்கு மாக்கள் கிடையாது. அங்கே நடக்கிற எல்லாமே வந்து இண்டிவிஜுவல் பிஸ்னஸ். ஸோ நாங்கள் ஒரு ஆளை நம்பித்தான் காசை கொடுப்போம். அவையில் எங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சில பேருக்கு நாங்கள் பே பண்ணுவோம், ஆனால் நேராக போயிட்டு அந்த பொருட்களை கலெக்ட் பண்ண போயக்குள்ள அந்த குறிப்பிட்ட இடத்துல வந்து அந்த ஆள் நிற்க மாட்டார், அந்த குறிப்பிட்ட நபர் அந்த இடத்துக்கு வர மாட்டார். அப்படியான சம்பவங்கள் நிறைய நடக்கிறது. எனவே நானூற்றி முப்பத்தொன்பது கஸ்டமர்ஸ் வந்து இந்த மாதிரி காசை கொடுத்து ஏமாந்திருக்கணும். அவர்கள் இழந்த மொத்த பணத்தொகை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் பவுண்ட்ஸ், ரெண்டு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் பவுண்ட்ஸ் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே நாங்கள் இதை எப்படி புரிஞ்சு கொள்ளணும் என்று சொன்னால், யூகேல சண்டண்டர் பேங்கில் மட்டும் கடந்த ஐந்து மாதங்களில் நானூற்றி முப்பத்தொன்பது கஸ்டமர்ஸ் வந்து ரெண்டு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் பவுண்ட்ஸை வந்து இழந்திருக்கிறோம் என்று சொன்னால் மற்ற மற்ற பேங்குகளோட நிலைமை என்ன என்று இதுவரைக்கும் தெரியல, அவர்களுடைய ரிப்போர்ட்ஸ் இன்னும் வரையில. எனவே இது பெரிய ஒரு தொகையாக இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. எனவே ஃபேஸ்புக் மார்க்கெட்டில் வந்து பொருட்களை வாங்கிக்குள்ள வந்து மிக மிக கவனமாக இருக்கணும். யூகேயை சேர்ந்த ஒரு பிரபலமான மருத்துவர் ஒரு ஆள் காணாமல் போயிருக்கிறார். இந்த மருத்துவருக்கு வந்து அறுபத்தேழு வயசு. இவர் எங்க காணாமல் போயிருக்கிறார் என்று சொன்னா கிரீஸ் நாட்டில் இருக்கக்கூடிய சைமி என்கின்ற ஒரு குட்டி தீவுல வந்து காணாமல் போயிருக்கிறாராம். அதாவது வந்து ஹொலிடேக்கு போயிருக்கிறார் கிரீஸுக்கு. அங்கே இருக்கக்கூடிய சைமி என்ற ஒரு குட்டி தீவுக்கு போயிருக்கிறார். நேற்று பின்னேரத்திலிருந்து அவரை காணல என்று சொல்லி சொல்லப்படுது. இவர் எப்படி ஃபேமஸ் என்று சொன்னால் யூகேல இருக்கக்கூடிய முக்கியமான தொலைக்காட்சிகள் டெலிவிஷன்ஸ்ல வந்து நிறைய ப்ரோக்ராம்ல வந்து இந்த டாக்டர் வார வராம. இப்போ நீங்க படத்துல பார்க்குற இவர் தான் அந்த டாக்டர். அவருடைய பேர் வந்து மைக்கேல் மோஸ்லி என்றது. பிரபலமான ஒரு டாக்டராம். நிறைய மருத்துவம் சம்பந்தமான நிகழ்ச்சிகளில் வந்து கலந்து கொண்டு பொதுமக்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்றது, மருத்துவ ஆலோசனைகள் சொல்றது என்று சொல்லி யூகே முழுவதும் பிரபலமான ஒரு டாக்டர் என்று சொல்லி சொல்லப்படுது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாகி இன்னும் அவர் கண்டுபிடிக்கப்படவில்லை. இது வந்து யூகே தொலைக்காட்சி ரசிகர்கள் மத்தியில வந்து ஒரு அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. இன்றைக்கு ஜூன் மாதம் ஆறாம் தேதி யூகேல இருக்கும் ஒரு முக்கியமான ஏர்போர்ட்டுக்கு, விமான நிலையத்துக்கு பிறந்த நாள். அது எந்த விமான நிலையம் என்று சொன்னா யூகேலேயே, ஆல் ஓவர் the யூகேலேயே இரண்டாவது மிகப்பெரிய விமான நிலையமாகிய கட்விக் ஏர்போர்ட்டுக்கு இன்றைக்கு பிறந்த நாள். கட்விக் ஏர்போர்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதாம் ஜூன் மாதம் ஆறாம் தேதி. கட்விக் தான் யூகேல இருக்கக்கூடிய ஏர்போர்ட்ல வந்து ரெண்டாவது பெரியது. முதலாவது பெரியது எதுன்னு சொன்னா அது ஹீத்ரூ விமான நிலையம். கட்விக் வந்து ரெண்டாவது. கட்விக்கு வந்து ஒரு வருஷத்துல வந்து நாற்பது மில்லியன், ஒரு வருஷத்துல நாற்பது மில்லியன் பேசஞ்சர்ஸ் போய் போய் வருவினமாம் கட்விக் ஏர்போர்ட்ல. அதோட கட்விக் ஏர்போர்ட்டுக்கு இன்னும் ஒரு சிறப்பு ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா இந்த உலகத்திலேயே வேர்ல்டிலேயே ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு ட்ரெயின் சர்வீஸ், அதாவது ஏர்போர்ட்டையும் வெளியில இருக்கக்கூடிய நகரங்களையும் இணைக்கக்கூடிய ட்ரெயின் சர்வீஸ் வந்து ஆரம்பிக்கப்பட்டது உலகத்திலேயே முதல் முறையாக கட்விக் ஏர்போர்ட்ல தானாம். இப்போ நீங்க கட்விக் ஏர்போர்ட்டுக்கு வந்து கட்விக் எக்ஸ்பிரஸ் என்ற ஒரு ட்ரெயின்ல போக முடியும். அது வந்து லண்டன் விக்டோரியா ஸ்டேஷன்ல ஆரம்பிக்கும். எல்லா ஸ்டாப்லேயும் நிற்காது, ஒரு சில ஸ்டாப்ஸ்ல நின்று கட்விக் ஏர்போர்ட்டு போகும். போயிட்டு அந்த ஏர்போர்ட்டுக்கு கீழேயே ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, அங்கே போய் நிற்கும். நீங்கள் இறங்கி லிஃப்ட்டில் ஏறி மேலே போக வேண்டியதான் ஏர்போர்ட்டுக்கு. இப்படியான சிஸ்டம் வந்து இன்றைக்கு உலகத்தில் பெரும்பாலான விமான நிலையங்கள்ல இருக்குது.
ஆனால் இது உலகத்திலேயே முதல் முதலாக ஆரம்பிக்கப்பட்டது லண்டன் கட்விக் ஏர்போர்ட்டில். எனவே இன்றைக்கு கட்விக் ஏர்போர்ட்டுக்கு பிறந்த நாள். யூகேல அதிகரித்து வரும் கார் களவுகள் பற்றி நேற்றைய வீடியோவில் விரிவாக விளக்கமாக சொல்லியிருந்தேன். இன்றைக்கு இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கு. என்னென்னு சொன்னால், இந்த இ பைக்கில் வந்து ஃபோன் மொபைல் ஃபோனை பறித்து கொண்டு போகிற அந்த களவும் வந்து கணிசமான அளவு அதிகரிச்சிருக்காம். ஏன்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இ பைக்ஸ் வந்து எல்லா இடமுமே பரவலாக இருக்குது. அதுவும் சரியான சனசந்தடி இருக்கக்கூடிய, சன நெருக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய பெரிய பெரிய நகரங்களில் வந்து குறுக்காலை மறுக்காலையும் இந்த இ பைக்கில் போவினம். எனவே இ பைக்கில் வந்து மிக வேகமாக போவினம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் சிட்டிக்குள்ளே காரை கொண்டு போனால் இருபதுக்கு மேலே போகாத, முப்பதுக்கு மேலே போகாத என்று சொல்லி எங்களுக்கு கட்டுப்பாடு இருக்குது. ஆனால் அந்த இ பைக்காரருக்கு ஒரு கட்டுப்பாடுமே இல்லை. சன சந்தடி மிக்க நகரங்களுக்குள்ளேயே வந்து ஐம்பது மைல் வேகத்தில் இந்த இ பைக்கில் போயினமாம். எனவே அப்படி போய்க்குள்ள வந்து ஒரு ஆக்களோட ஃபோனை பறிச்சு கொண்டு போகிறது வந்து மிகவும் இலகுவானது. எனவே அப்படியான களவுகளும் வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அதில் வந்து ஒரு நபர் வந்து களவெடுத்திருக்கிறார். ஒரு நாளில், வெறும் ஒரு நாளில் வந்து இருபத்தி நாலு மொபைல் ஃபோன் வந்து களவெடுத்திருக்கிறார். அவருடைய பேர் வந்து சொனி ஸ்ட்ரிஞ்சர் என்று சொல்லி அவர் இப்போ போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவருக்கு வந்து இருபத்தெட்டு வயசு. அவர் வந்து எங்கெங்க களவெடுத்துக்கார் என்று சொன்னால், லண்டனில் இருக்கக்கூடிய Oxford Street, Regent Street, Victoria, Blackfriars Bridge இந்த இடங்களில் வந்து சரியான டூரிஸ்ட் அதிகமாக இருப்பினும் சனப்புழக்கம் அதிகமாக இருக்கும். இந்தந்த இடங்களில் வந்து களவெடுத்திருக்கிறார். கடைசியாக வந்து போலீஸில் மாட்டியிருக்கார். இவருடைய ரெக்கார்ட் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து இருபத்தி நாலு மொபைலை வந்து களவெடுத்தது தான். கடைசியாக வந்து இவர் போலீஸால் கைது செய்யப்பட்ட அந்த காட்சி வந்து இப்போ சிசிடிவியில் ரெக்கார்ட் ஆகி எல்லா இடமும் இருக்குது. அந்த காட்சியை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன்னு பாருங்க. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு பயன்மிக்க தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.